அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த இந்த முபாரக்கான ஒரு மாதத்தில் நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான ஹைரையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நமக்கு நிரப்பமாக தந்திருள்வானாக. நபியின் மீது அளவில்லா நேசம் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நாளை மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தை பெற்று சுவனம் செல்லக்கூடிய நல்லதொரு மக்களாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த ஒரு மாதம். உலகெங்கும் துன்யா முழுக்கவே எல்லா பள்ளிவாசல்களிலேயும் எல்லா நல்ல இடங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு, வாழ்வு, வரலாறு தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் உயிரோட்டத்தோடு, பாசத்தோடு, பரிவோடு நினைவு கூறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நாமும் நிறைய கேட்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டிருக்கிறோம். நாம் நல்ல விஷயங்களாக கேள்விப்பட கேள்விப்பட வேண்டிய விஷயங்களாக தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சமாக எதை பட்டியலிட்டாலும் அந்த தலைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரக்கணக்கான விஷயங்களை நமக்கு மத்தியில் சொல்லியிருக்கிறார்கள், வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். குடும்பம், அரசியல், ஆன்மீகம், குழந்தை வளர்ப்பு, பெரியவர்களுக்கு மரியாதை செய்வது, ஆசிரியர்களை மதிப்பது, உறவுகளை பேணுவது, கடன் கொடுக்கல் வாங்கலில் எப்படி நடந்து கொள்ளுவது, மறுமையினுடைய வாழ்க்கை, உலகத்தினுடைய வாழ்க்கை, மௌத்து, ஹயாத்து, வானத்திற்கு மேல் பூமிக்கு கீழ் என்று எல்லா இடத்திலேயும் நீக்கமர நிறைந்து ஏராளமான ஆயிரக்கணக்கான செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஹதீஸாக, வாழ்வியல் தத்துவமாக சொல்லி சென்றிருக்கிறார்கள், நடைமுறையில் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். நாம் இந்த ஜுமாவினுடைய வழியாக தெரிந்து கொள்ள வேண்டிய, நம்முடைய உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டிய செய்தி, தலைப்பு என்ன என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய அறிவார்ந்த உபதேசங்கள் என்ன? ஹதீசுகள்ல ஏராளமான உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவார்ந்த செயல்பாடுகள் என்று பார்க்கிற பொழுது அதில் ஒரு உச்சத்தை தொட்ட ஒரு நபராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். வாழ்வியல் தத்துவங்களை நபியை போல் ஆயிரக்கணக்கான செய்திகளை சொன்னவர்கள் துன்யாவில் யாரும் இல்லை. இதற்கு முன்னால் பேசும் பொழுது கூட நாம் நினைவு கூறியிருக்கிறோம், ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்டிருந்து ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். ஒன்றல்ல, இரண்டல்ல, ஆயிரம் அல்ல, நூறல்ல, ஆயிரம் அல்ல, ஒரு லட்சம் சஹாபாக்கள் ஹதீசுகளை ரிவாயத் செய்திருக்கிறார்கள். ஒரு லட்சம் சஹாபாக்களுடைய வரலாறும் மிக தெளிவாக நமக்கு மத்தியில் இன்று இப்பொழுதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த சஹாபி ஹதீஸை அறிவிக்கிறார், அவருடைய தரம் என்ன, அவருடைய வாழ்வியல் எப்படிப்பட்டது என்பது முதற்கொண்டு ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸை மிக துல்லியமாக நமக்கு மத்தியில் பதிவு செய்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை இந்த உலகம் கடந்திருக்கிறது. நாம் ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்லுகிறோம். ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் நமக்கு சரியான தரம் என்பது விளங்கும். தமிழ் இலக்கியத்தில், சங்க இலக்கியத்தில் கணியன் பூங்குன்றனார் என்று ஒரு அறிஞர் தமிழ் இலக்கியங்களால் போற்றப்படுகிறார். புறநானூற்றில் ஒரு பாடல், நற்றிணையில் ஒரு பாடல், இரண்டே பாடல்களை தான் அவர் எழுதியிருக்கிறார். வெறும் வாழ்க்கையில இரண்டு பாடல்களை எழுதியவரை இந்த தமிழ் சமூகம், அறிஞர் சமூகம் மிக பெரிதாக கொண்டாடக்கூடிய இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே சொன்னதை போல எந்த தலைப்பில் தேடினாலும் விஞ்ஞானம் தொடர்பாக, விவசாயம் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத இடங்களே கிடையாது. ரசூலுல்லாஹ் ஒரு சாலையின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே பேசுவதற்கான ஒரு சில நிமிடங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அங்கேயும் நின்று இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு செய்தியை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு சென்று கொண்டிருப்பார். ஒரு குப்பையிலே, சாலையின் ஓரத்தில் ஒரு குப்பையில் ஒரு ஆடு செத்து இறந்து அழுகி கிடக்கும். ஆடு அல்லது கழுதை என்று நினைக்கிறேன், செத்து அழுகி ஓரமாக கிடக்கும். ரசூலுல்லாஹ் பார்த்துவிட்டு சாதாரணமாக கடந்து செல்ல மாட்டார்கள். அந்த செத்த ஆட்டிற்கு பக்கத்தில் நின்று ஒரு அழகான செய்தியை இந்த சமுதாயத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சஹாபாக்களை ஒன்று சேர்ப்பார், ஒன்று சேர்ப்பார்கள். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, இந்த செத்த ஆட்டை, அழுகி நாற்றம் எடுக்கக்கூடிய இந்த ஆட்டை யாராவது குறிப்பிட்ட திர்ஹத்திற்கு என்னிடத்தில் விலைக்கு வாங்குவீர்களா என்று கேட்பார். யா ரசூலுல்லாஹ், ஆடு செத்து இருக்குது, உயிரோடு இருந்தால் கூட பரவாயில்ல, அறுத்து சாப்பிடலாம், பயன்படுத்தலாம். செத்த ஆடு, அழுகிய ஒரு ஆடு, இதை போய் யாராவது வாங்குவார்களா? இதன் மூலம் என்ன பயன் இருக்கிறது? ரசூலுல்லாஹ் அழகா சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்தில் இந்த துனியா என்பது இந்த ஆட்டை விடவும் மிக கேவலமானது. துனியாவை நீங்க பெருசா பார்க்காதீங்க என்பது ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி. கடந்து செல்லுகிற நேரத்தில் நமக்கு முன்னால் ஒரு உதாரணம் கிடைக்கிற பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் கூட இந்த சமுதாயத்திற்கு நல்ல ஒரு படிப்பினையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் நெடுகில் எல்லா இடத்திலேயும் பேசுகிறார்.
ஹதீஸில் நமக்கு பயன்படக்கூடிய செய்தி என்று பார்த்தோம்னு சொன்னா ஒன்றல்ல ரெண்டல்ல, யதார்த்த வாழ்க்கை வாழ்க்கைக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் கிடைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து பதிவு செய்யக்கூடிய ஹதீஸினுடைய பட்டியலை மட்டும் மிகச் சுருக்கமாக நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரியில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், யக்பரு இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான், அவனோடு சேர்ந்து இரண்டு வஸ்துக்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வயசாகதா இல்லையா? குழந்தையாக பிறந்து வாலிபமாகி, வாலிபம் அதிகமாகி, வயோதிகம் துவங்கி, வயோதிகம் அதிகமாகி மரணத்தை நோக்கிய பயணம் மனிதனுடைய வாழ்க்கை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனிதன் பிறந்ததிலிருந்து வயது கூட கூட அவனோடு சேர்ந்து இரண்டு விஷயங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, அது ஒருபோதும் தேயாது, கவனமாக இருங்கள்னு சொன்னாங்க. என்ன? ஹுப்புல் மால், பொருளாதாரத்தின் மீதான மோகம். இரண்டாவது தூளுல் உமர், நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கிற இந்த ஆசை. இந்த இரண்டும் மனிதனுக்கு எவ்வளவுதான் வயதானாலும் வயசு கூடும் பொழுது ஆசை கூடுமே தவிர ஒருபோதும் குறையாது. இந்த துனியாவில் நான் வாழ்ந்தது போதும், நான் போதுமான அளவுக்கு வாழ்ந்து விட்டேன், சாதித்து விட்டேன், இதற்கு மேல் நான் சாதிப்பதற்கோ வாழ்வதற்கோ எடுப்பதற்கோ ஒன்றுமில்லை, சம்பாதிப்பதற்கு எதுவும் இல்லை, நான் தான் நாளைக்கு மௌத்தாக போறேனே, எனக்கு எதற்கு இந்த உலகத்துல தேவை என்று தான் சம்பாதித்த செல்வங்களை வாரி வழங்கியவர்களாக துனியால யாரும் இல்லை. சக்கராத்துல இருக்க மனுஷன்ட்ட போய் கையில ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்தா வாங்கி கட்டிலுக்கடியில வச்சு போட்டு மௌத்தாவாரே தவிர ஒருபோதும் செல்வத்தின் மீதான மோகம் என்பது மக்களுக்கு குறையாது. ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொன்னார்கள், மனிதன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான், அவனோடு சேர்ந்து இரண்டு விஷயங்கள் வளர்கிறது. ஒன்று ஹுப்பு துன் ஹுப்புல் மால். இன்னொரு ஹதீஸில், இதற்கு முந்தைய இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் ஹுப்பு துன்யா என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இதற்கு முன்னுள்ள ஹதீஸ்ல இதே ரிவாயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுப்பு துன்யா, உலகத்தின் மீதான மோகம். அதுல எல்லாம் வந்துவிடும், வீடு, குடும்பம், குழந்தை, பதவி, ஆசாபாசம் எல்லா இடத்திலேயும் வந்துவிடும். எல்லாம் மனிதனுடைய வயது கூட கூட கூடவே அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் இது விஷயத்தில் கவனமாக இருங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அடுத்து ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அற்புதமான ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இதே புகாரி ஷரீஃபில் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகம் உங்களை விட்டும் முதுகை காட்டி சென்று கொண்டிருக்கிறது, மறுமை உங்களை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, உலகம் உங்களை விட்டும் புறமுதுகிட்டு சென்று கொண்டிருக்கிறது. நாம மீண்டும் கடந்த காலத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியாது. உலகம் நம்மை விட்டும் சென்று கொண்டிருக்கிறது, மறுமை நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, லிகுல்லி வாஹிதின் மின்ஹா பனூன், உலகத்திற்கென்று ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள், மறுமைக்கென்று ஒரு சில மக்கள் இருக்கிறார். ஒரு சிலருடைய நோக்கம் துனியா மட்டும்தான், சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், வாசல் கட்டணும், நகை வாங்கணும், பொண்ணு வாங்கணும், என்னுடைய குழந்தையின் திருமணத்தை பெருசா செய்யணும், வீட்டை பெருசா கட்டணும், சம்பாதிக்கணும் என்கிற ஒரே நோக்கம் ஒரு சில மக்கள்கிட்ட இருக்கு. ஒரு சில மக்கள் இருப்பார்கள், அவர்களுடைய நோக்கம் ஆகிரத்து மட்டுமே. என்னதான் சம்பாதித்தாலும் பொருளாதாரத்தை ஈட்டினாலும் தொழுகை, நோன்பு, இபாதத், அல்லாஹ் ரசூலுங்கிற விஷயத்துல எந்த விதத்திலையும் அவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, உலகத்திற்கென்று ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள், மறுமைக்கென்று ஒரு சில மக்கள் இருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தொடர்ந்து சொல்லுகிறார்கள், கூனோ மின் அப்னா இல்லாஹிரா, நீங்கள் மறுமைக்கான மக்களாக ஆகிக் கொள்ளுங்கள், துனியாவுக்கான மக்களாக ஒருபோதும் ஆகிவிடாதீர்கள். என்ன காரணம் என்பதையும் அலி ரலியல்லாஹு அற்புதமாக சொல்லித் தருகிறார்கள். இந்த உலகத்தில் அமல்கள் இருக்கிறது, கேள்வி கணக்கு இல்லை. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய அற்புதமான இடம். இந்த உலகத்தில அமல் இருக்கிறது, கேள்வி இல்லை. அல்லாஹ் நேரடியாக இறங்கி வந்து நீ ஏன் தொழுகவில்லை என்று உங்களுடைய சட்டையை பிடித்து ஒருபோதும் கேட்க மாட்டான். அல்லாஹ் நேரடியாக வந்து உறவுகளை ஏன் நீ புறந்தள்ளுகிறாய் என்று நேரடியாக துன்யாவில் ஹிசாப் இல்லை, அமல்கள் மட்டுமே. நீ என்ன வேணாலும் செய், அல்லாஹை மறுக்கிறாயா மறுத்துக்கொள், அமல்களை செய்கிறாயா செய்து கொள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், துன்யா அமலுக்கானது. அலி ரலியல்லாஹு தொடர்ந்து பேசுகிறார்கள், நாளை மறுமை என்பது ஹிசாபுக்கானது, அங்கே அமல் கிடையாது. மறுமையிலே அமல் கிடையாது, வெறும் கேள்விதான். ஏன் செய்தாய், எதற்கு செய்தாய், இதை எப்படி செய்ய முடிந்தது என்கிற கேள்வி மட்டுமே நாளை மறுமையில் இருக்கும். எனவே இதை மனதில் நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள், இதை நீங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அற்புதமான ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். தொடர்ந்து பார்க்கிறோம். இவையெல்லாம் வெறுமனே தலைப்பு மட்டுமே. இந்த ஒரு ஹதீஸை மட்டும் மையப்படுத்தி நாம் செய்திகளை பேச வேண்டும் என்றால் ஒவ்வொரு ஹதீஸுக்கும் குறைந்தது ஒரு ஒரு மணி நேரமாவது அது சார்ந்த விளக்கங்களை நாம் இங்கே பேச வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸின் தொடரை மாத்திரம் அந்த ஹதீஸ் வெளிரங்கத்தில் சுருக்கமாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய கருத்துக்களை மட்டுமே நாம் எங்களுடைய மனதில் இங்கே பதிய வைக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நல்ல விஷயங்களை விளங்குவதற்குள்ள வாய்ப்புகளை தருவானாக, நம்முடைய உள்ளத்தை விசாலமாக்குவானா. நிறைய செய்திகளை கேட்கிறோம், நினைவில் வைக்கிறோம், ரசனையோடு கடந்து சென்று விடுகிறோமே தவிர வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய இடங்களில் நிறுத்தி அவற்றை நாம் எடுத்து அமல் செய்வதற்கு பெரும்பாலும் தவறிவிடுகிறோம். நமக்கு தெரியும், ஒரு இடத்துல நாம் செய்யக்கூடிய தவறாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் நாம் நிச்சயம் அறிந்து வைத்திருக்கிறோம், இது சரி இது தவறு என்று. தெரியாம செஞ்சிட்டேன்னு சொல்றதுக்கு துனியாவுல எந்த விஷயமும் இல்லை, யாரிடத்திலேயும் இல்லை.
இல்லைங்க இது எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. என்ன காரணம்? சரி எது தவறு என்பது எது என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் மிக தெளிவாக்கி விட்டான். அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். எனவேதான் சொல்லுகிறோம், வெளிரங்கத்தில் ஹதீஸினுடைய இபாரத்துகளை மாத்திரம் உங்களுக்கு நாம் கவனத்தில் கொண்டு வருகிறோம். எடுத்து அமல் செய்வதற்குள்ளே தௌஃபீக்கையும் முயற்சியையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நீங்கள் நல்ல விஷயங்களில் எதையும் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். ஒரு சின்ன நன்மை தானே, ரோட்ல போறோம், ஒரு கல்லு கிடக்குது, அப்படி போற போக்குல லேசா காலில் தட்டி விட்டோம்னா ஓரமா போய் விழுந்துரும். அதை பார்த்து நாம் கடந்து சென்று விடக்கூடாது. சின்ன நன்மை தான், இதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று எந்த ஒரு நன்மையையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீர்கள். ஒரு இடத்தில் நன்மைக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, அந்த நன்மையை சாதாரணமாக நினைத்து உதாசீனப்படுத்தி கடந்து சென்று விடாதீர்கள். காரணம், நாளை மறுமையில மஹ்ஷரில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நன்மையையும் தீமையையும் எடை போடுகிற பொழுது அந்த ஒற்றை நன்மை உங்களுடைய சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கலாம். அந்த ஒற்றை நன்மை உங்களுடைய சுவனத்தை கூட தீர்மானம் செய்யக்கூடிய இடத்திற்கு வந்துவிடலாம். நல்ல காரியம் என்று தெரிந்துவிட்டால் ஒருபோதும் அதை சாதாரணமாக நினைக்காதீர்கள். அதே நேரத்தில் நன்மைக்கு தடையாக துனியாவில் நீங்கள் ஒருபோதும் இருந்து விடாதீர்கள். ஒரு வேலை நடக்க போகிறது, குடும்பத்திலேயோ சமூகத்திலேயோ ஒரு நல்ல வேலை நடக்கிற பொழுது அதற்கு தடையாக நீங்கள் இருந்து அந்த நல்ல காரியத்தை நிறுத்திவிட்டீர்கள் என்றால் அதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற இருக்கிறார்களோ அவர்களுடைய எல்லா நபர்களின் குறைபாட்டுக்கும் நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள். இத்தனை கருத்தையும் உள்ளடக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, நன்மையான காரியங்களில் எதையும் நீங்கள் லேசாக கருதாதீர்கள். ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்க, மதீனாவிற்குள்ளே வருகிறார்கள். வருவதற்கு முன்னால் மஸ்ஜிதுல் குபா நிர்மாணம் செய்யப்படுகிறது, கட்டப்படுகிறது. அந்த கட்டிட பணியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்க கட்டிடம் கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து கட்டிட வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில மக்கள் வர்றாங்க, வந்து பார்க்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்லை தூக்கி கொண்டிருக்கிறார்கள். கல்லு கட்டடம் தானே, கருங்கல்லை தூக்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலையை செய்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. பார்த்ததும் ஒரு சில மக்களுக்கு பதற்றம் வருகிறது. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் போய் கல்லு தூக்கணுமா? நீங்கள் ஒரு நபியாச்சே, நீங்கள் ஒரு ரசூலாச்சே, நீங்கள் ஏன் கல்லை சுமக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயம்தான், ஹதீஸு தான் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை விட நீங்கள் இந்த கல்லை தூக்கக்கூடிய விஷயத்தில் பலம் வாய்ந்தவர்கள் இல்லை. அதாவது என்னாலையும் தூக்க முடியும், நான் முடியாதவன் அல்ல, என்னாலும் கற்களை தூக்க முடியும். நீங்க வந்து என்னை பலகீனமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். அதே நேரத்தில் இந்த கற்களை தூக்குவதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மையின் பால் தேவையற்றவனாக நானும் இல்லை.
கல்லை தூக்கி வச்சா ஒரு பத்து நன்மை கிடைக்கும்னு இருந்துச்சுன்னா அந்த நன்மை எனக்கு தேவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கல்லை தூக்கி வச்சா நன்மை கிடைக்கும், அந்த நன்மை எனக்கு தேவையில்லை என்று நான் கடந்து சென்று விட சென்று விட முடியாது, எனக்கும் நன்மை வேண்டும், நானும் நல்லது செய்வேன் என்று சொன்னவுடன் வந்த மக்கள் அவர்களும் ஒரு சில வேலைகளை உதவிகளை செய்தார்கள். ஹதீசுகளில் பதிவு செய்யப்படுகிறது. எவ்வளவு அற்புதமான நபிமொழி நாம் பார்க்கிறோம். நிறைய மக்கள் வேலைகள் ஹிதுமத்துகள் செய்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு சில மக்கள் வேலைகளை ஏவுவதில் மட்டுமே நின்று கொள்ளுவார்கள். அது அப்படி செய்திருக்கலாம், இதை இப்படி செய்திருக்கலாம், நீங்கள் அதை செய்யுங்கள், நீங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர களப்பணியாளர்களாக நின்று நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதில் பெரும்பாலும் மக்கள் சுணக்கம் காட்டுகிறார்கள். நாம முன்னாடி நிற்கணும், எதுவாக இருந்தாலும் நாம் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை மக்களிடத்தில் குறைவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, எந்த ஒரு நன்மையையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. ரசூலுக்கே ஒரு கல்லு தூக்கிற நன்மை வேணும்னு சொன்னால் நமக்கு எத்தனை ஆயிரம் நன்மைகள் தேவைப்படும். சிந்திக்க வேண்டும், வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மஜ்ரத் தமி, ஷைத்தான் இரத்த நாளங்களில் ரத்தம் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் பாய்கிறதோ அந்த எல்லா இடத்திலேயும் ஷைத்தானும் உங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, கெட்ட சிந்தனைகளும் கெட்ட செயல்பாடுகளும் எல்லா நேரத்திலேயும் நம்மிடத்தில் எட்டி பார்த்து கொண்டே இருக்கும். முன்னாடி இருக்கிறவங்க நபியாக இருந்தாலும் சரி, சிந்தனை தவறை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கும். ஒரு விஷயம் சரியாக இருந்தாலும் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அந்த பார்வை மக்களிடத்தில் இருக்கும். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரத்த நாளங்களில் ரத்தம் எங்கெல்லாம் ஓடுகிறதோ அங்கெல்லாம் ஷைத்தான் பயணப்பட்டு கொண்டே இருப்பான். ஒரு நாள் இரவு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலிருந்து வெளியே வர்றாங்க. அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வருகிறார்கள். பக்கத்துல ரெண்டு சஹாபாக்கள் கொஞ்சம் தூரமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம் எப்படி இருக்கும்? இப்ப இருக்கிற மாதிரி லைட்டோ ஸ்ட்ரீட் லைட்டோ வெளிச்சமோ வீட்டுல வெளியே பல்போ கில்போ எதுவும் இருக்காது. இரவு நேரம் மிக இருட்டா இருக்கும். மக்கள் யார் வர்றா யார் போறா என்னங்கிற அடையாளம் தெரியாது. ரசூலுல்லாஹ் ஏதோ ஒரு தேவைக்காக மனைவி சஃபியாவை அழைத்து கொண்டு வெளியே வருகிறார்கள். வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தூரத்தில் நிற்கக்கூடிய சஹாபாக்களிடத்தில் போய், ஹாதிஹி சஃபியா, இவர் யார்? இந்த பெண்மணி என்னுடைய மனைவி சஃபியா தான், நான் அந்நிய பெண்ணோடு வெளியே வரவில்லை என்று தெளிவுபடுத்தினார்கள். ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்கள் அதிர்ச்சியோடு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய விஷயத்தில் நாங்கள் தவறாக சிந்திப்போமா? நாங்கள் உங்களை போய் தப்பா நினைப்போமா? நீங்கள் ஏன் இப்படி சொன்னீர்கள்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஷைத்தான யஜ்ரி மஜ்ரத்தமி, ரத்தம் ஓடக்கூடிய இடத்திலெல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருப்பான். ஒருவேளை உங்களுடைய சிந்தனையில ஏதாவது தவறுகள் நிகழ்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நான் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறேன். ஹாதிஹி சஃபியா, இவர் அந்நிய பெண் அல்ல, என்னுடைய மனைவி சஃபியா தான், அவரோடு சேர்ந்து தான் நான் வெளியே வருகிறேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்தில் சொன்ன செய்தி. நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறொரு சமயங்களில் சொல்லுகிறார்கள், நீங்கள் பாவம் செய்வதை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்படவில்லை. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் பாவம் செய்வதை பற்றி நான் கவலைப்படவில்லை. என்னுடைய பயம் என்ன தெரியுமா? நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்து நான் பரிசுத்தமானவன் என்கிற சிந்தனைக்கு வரும் பொழுது அதுதான் பாவத்தை விட மிக மிகப்பெரிய பாவம். உஜுபுன்னு சொல்லுவாங்க அரபியில், அல் உஜுபு ஆஃபத்துல் லுப்பி. நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் பரிசுத்தமானவன் என்று ஒரு நிலைக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள் என்கிற அச்சம்தான் என்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ரொம்ப நுணுக்கமான ஒரு ஹதீஸ். பெரும்பான்மையான மக்களுடைய மனோநிலை இப்படித்தான் இருக்கிறது. நான் தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கிறேன், நான் அம்மாத்தாவை பார்க்கிறேன், நான் சரியாக இருக்கிறேன், நம்ம நம்மள்ட்ட இருந்து பெரிய அளவில் நம்ம பாவம், நான் யாரையும் அடுத்தவங்களை நோவினை படுத்துவதே இல்லைன்னு சொல்லுவார். பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டாதான் தெரியும் ஆள் எப்படி, உடன் பிறந்தவர்களிடத்தில் கேட்டால்தான் தெரியும் ஆள் எப்படின்னு சொல்லி. ஆனால் மனிதன் ஃபீ நஃப்ஸிஹா, அவனை பற்றி உள்ள சிந்தனையை எப்படி வைத்திருக்கிறான் தெரியுமா? நான் சரியாக இருக்கிறேன், நான் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக இருக்கிறேன். அந்த சிந்தனை மட்டும் உங்களிடத்தில் அறவே வரக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உஜுபுன்னு சொல்லுவாங்க அரபியில. அந்த உஜுபு வந்து விடக்கூடாது என்பதுதான் என்னிடத்தில் பெரிய கவலை. நீங்கள் பாவம் செஞ்சா கூட பாவத்தை விளங்கி தௌபா செய்து கொள்ளலாம். நீங்க பாவம் செய்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பிறரை நோவினைப்படுத்துகிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரிந்தால் சம்பந்தப்பட்டவரிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்டு உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு மனிதன் தன்னை பரிசுத்தமானவனாக நினைத்து கொண்டான்னா மௌத்து வரைக்கும் தௌபாவுக்கான வாசல் அவனுக்கு அறவே திறக்காது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பரிசுத்தமானவன் என்கிற சிந்தனைக்கு நீங்கள் ஒருபோதும் வந்து விடாதீர்கள், அதுதான் பெரும்பாவம், அதைத்தான் நான் உங்களிடத்தில் பயப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுபோல் அடுத்த ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குன் ஃபித் துன்யா கன்னக கரீபுன் அவ் ஆபிரி சபீலின். உலகத்திலே நீங்கள் வாழுகிற பொழுது கன்னக கரீபுன், ஒரு யாசகனை போல் வாழ்ந்து விடுங்கள். அவ் ஆபிரி சபீலின், அல்லது பாதையை கடந்து செல்லக்கூடியவனை போல் நீங்கள் வாழ்ந்து விடுங்கள். அதாவது ஒரு ஊரில் நம்ம வந்து டெம்பரவரியா தங்க போறோம், வியாபாரத்துக்காக போறோம், அல்லது மிஸ்கீன்கள் எத்தீம்கள் வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா எவ்வளவு வச்சிருப்பாங்க? சொந்தமா வீடு இருக்காது, வாசல் இருக்காது, அவர்களுக்கு தேவையானவைகளை மட்டும்தான் வைத்திருப்பார்கள். துன்யாவில வாழும் பொழுது நீங்கள் இங்கே நிரந்தரமாக இருப்போம் என்கிற சிந்தனையில் வாழாதீர்கள். வாழ்க்கையின் ஒரு பகுதியை நீங்கள் மௌத்துக்காக ஒதுக்குங்கள். ஆரோக்கியத்தின் ஒரு பகுதியை நோய் வாய்ப்படக்கூடிய நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய அமலுக்காக வேண்டி நீங்கள் ஒதுக்கிவிடுங்கள். இப்னு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ். ஒரு நாள் நான் ஏதோ ஒரு வேலையாக இருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தோளை பிடித்து சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கன்னக கரீபுன் அவ் ஆபிரி சபீலின்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசுகிறார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஹ்பீப் ஹபீபக ஹவுனம்மா அஸா அன் யகூன பகீலக அது அதுவன் யௌமம்மா. நீங்கள் உங்களுடைய தோழரை அளவாக நேசியுங்கள், அளவாக உங்களுடைய தோழரை நீங்கள் நேசியுங்கள். என்ன காரணம்? நாளை அந்த தோழர் உங்களுக்கு எதிரியாக மாறலாம். ஒரு சில மக்களை கல்யாணம் ஆனவன் கணவன் மனைவிக்கு மத்தியில என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய எனக்காக வேண்டி வாழ்க்கை கொடுத்தவன்கிற பேரில் கல்யாணமாகி ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள தன்னுடைய கடந்த வாழ்க்கை எல் கடந்த கால எல்லா வாழ்க்கையையும் வரலாறையும் சொல்லிவிடுவார். நான் வாலிபத்தில் இந்த தவறு செய்தேன், அங்க போனேன், இங்க வந்து கணவன் மனைவிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விடுவான். பாசத்தின் அடிப்படை. நாளைக்கு பிரச்சனைன்னு வரும் பொழுது இவன் எந்த எதையெல்லாம் அமானிதமாக சொன்னானோ எல்லாம் வெளியே வந்துடும், குடும்பம் வீணாகிவிடும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அளவாக நேசியுங்கள், உங்களுடைய நேசரை அளவாக நேசியுங்கள், நாளை அவரே உங்களுக்கு எதிரியாக மாறலாம். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து இந்த ஹதீஸ்ல பேசுறாங்க, எதிரியிடத்திலேயும் நீங்கள் அளவாக பகைமை பாராட்டுங்கள், காரணம் நாளை அவர் உங்களுக்கு நேசராக மாறலாம். இவனை எனக்கு பிடிக்காது என்பதற்காக, இவரோடு எனக்கு கருத்து முரண்பாடு என்பதற்காக ஒட்டுமொத்த பகையையும் கொட்டிவிட்டு நாளை ஒரு தேவைன்னு வரும் பொழுது போய் கைகட்டி நிற்பது கூடாது. எனவே ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லா இடத்திலேயும் நடுநிலையாக இருங்கள். பாசத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் அதே நேரத்தில் கோபத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் எல்லா இடத்திலேயும் நீங்கள் நடுநிலையோடு செயல்படுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் பார்க்கிறோம், தொடர்ந்து நபிமொழிகள் ஏராளமாக இருக்கிறது. அபீ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் இந்த உலகத்திலே உங்களுக்கு பயப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? பரக்காத்துல் அர்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுடைய விஷயத்தில் அதிகமாக பயப்படுவது துன்யாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பரக்கத் என்று சொன்னார்கள். சஹாபாக்களை வைத்துக்கொண்டு. பரக்கத்துனா என்னங்க? நிறைய கிடைக்கிறது, பொருளாதாரம் அதிகமாயிட்டே இருக்கு, வியாபாரம் கூடும், பொருட்கள் நிறைய கிடைக்கும், மனைவி மக்கள் கிடைப்பாங்க, சந்தோஷமாக எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கும். அதிகம் அதிகமாக எந்த தேவையும் ஒரு முஃமினுக்கு இல்லாத பொழுது நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய விஷயத்தில் பரக்காத்துல் அர்து, பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பரக்கத்தை நான் பயப்படுகிறேன். சஹாபாக்கள் ஒருத்தர் கேட்பார், யா ரசூலல்லாஹ் மாஹிய பரக்காத்துல் அர்து, பரக்காத்துல் அர்துனா என்ன என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஜஹரத்த துன்யா, துன்யாவினுடைய அலங்காரம்னு சொன்னான். துன்யாவினுடைய அலங்காரம், ஒரு மனிதனுக்கு அலங்காரமான அழகான வாழ்க்கை இந்த துன்யாவில கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது விஷயத்தில் நான் பயப்படுகிறேன். என்ன காரணம்? அதை தற்காத்துக் கொள்வதற்காக அமல்களில் ஒரு மனிதன் சமரசம் செய்து கொள்ளக்கூடும். நாம் இதை எப்படி வேண்டுமானாலும் அணுகலாம். ஒரு மனிதனுக்கு தேவை இருக்கிற வரைதான் இறைவனின் சிந்தனை இருக்கும். வியாபாரம் சரியில்லைன்னா அல்லா அல்லான்னு உட்கார்ந்து வியாபாரத்தில் இருப்பார்.
குடும்பம் குட்டி சரியில்லைன்னா யா அல்லாஹ் என்னை ஏன் சோதிக்கிறாய் என்று இறைவனை ஏசுவதற்காக வேண்டியாவது இறைவனின் வார்த்தை நாவிலிருந்து வெளிப்படும். குடும்பம் நல்லா இருக்குது, குழந்தை நல்லா இருக்குது, பையன் நல்லா படிக்கிறான், படிப்பு நல்லா இருக்குது, வியாபாரம் வருது, பொருளாதாரம் இருக்குது, வெளியே போனா கார் இருக்குது, பக்கத்துல போறதுக்கு பைக் இருக்குது, உடம்பு ஆரோக்கியமா இருக்குது, சுகர் இல்ல, பிரஷர் இல்ல, கொலஸ்ட்ரால் இல்ல, எதுவும் இல்ல, நல்லா இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் ஆபத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். என்ன காரணம்? இறைவனை விட்டும் உங்களை தேவையற்றவர்களாக ஒரு சிந்தனையை உங்களுடைய மனதில் ஆக்கிவிடக்கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அதே உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி அவர் அவர்களிடத்திலிருந்து நமக்கு அறிவிப்பு செய்யப்படுகிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலிருந்து பேசுகிறார்கள். ஒரு சமயம் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் மிம்பர் படியில் ஏறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களை விட்டு முந்தி விடுவேன், அதாவது நான் சீக்கிரத்திலேயே மரணித்து விடுவேன், நான் உங்களிடத்திலிருந்து கைப்பற்றப்படுவேன், முந்தி விடுவேன். அதே நேரத்தில் நான் உங்களுக்கு மறுமையில் சாட்சியாக இருப்பேன், நான் மறுமையில உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இந்த மெம்பரில் நின்று சொல்லுகிறார்கள், என்னுடைய ஹவுதுல் கௌசர் எனக்கு காட்டப்படுகிறது, என்னுடைய ஹவுல் மறுமையிலே நான் ஹவுதுல் கௌசரில் இருப்பேன், அந்த ஹவுல் எனக்கு காட்டப்படுகிறது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களிடத்திலிருந்து இறை நிராகரிப்பை கூட பயப்படவில்லை. ஏற்கனவே இதே அர்த்தத்தில் இன்னொரு ஹதீஸை நாம் சொல்லியிருந்தோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஷிர்கை கூட இந்த சமுதாயத்திடத்திலிருந்து நான் பயப்படவில்லை, ஆனால் செல்வத்தின் விஷயத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்வீர்களா இல்லையா, அதைத்தான் நினைத்து நான் பயப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரொம்ப ஆழமான ஹதீஸ், சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரி சகோதரிகளாக இருப்பார்கள், கஷ்டப்பட்டு அம்மா அத்தா வளர்த்திருப்பாங்க, உடன் பிறந்தவர்களாக இருப்பார்கள். கேவலமான பணத்திற்காக, அற்பமான துனியாவிற்காக உறவுகளை முறித்து வாழக்கூடிய மக்கள் நம்மில் கூட நிறைய இருக்கிறார்கள். இதே காசு பணங்களுக்காக பெற்றோர்களை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்க்கக்கூடியவர்கள், பெரியவர்களை மதிக்காதவர்கள், பொறுப்பாளர்களை மதிக்காதவர்கள், இப்படி நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். எல்லா இடத்திலேயும் பிரச்சனை என்று பார்த்தா அடிப்படை காசு பணமாகத்தான் இருக்கும். குடும்ப பிரச்சனைன்னு ஒரு பஞ்சாயத்து வருதுன்னா அங்கே அடிப்படை என்ன? காசு பணம். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் இணை வைப்பதை கூட நான் பயக்கவில்லை, கேவலமான பணத்திற்காக வேண்டி உங்களுக்கு மத்தியில் நீங்கள் தர்க்கம் செய்து கொள்வதை நான் பயப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியில ஆறாயிரத்து நானூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒன்றல்ல இரண்டல்ல, துன்யாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லட்சோப லட்சம் ஹதீஸை நம்முடைய நேர்வழிக்காக வேண்டி சொல்லி இருக்கிறார்கள். ஜும்மாவினுடைய மேடைகள் தோறும், ஃபஜ்ரினுடைய மேடைகள் தோறும் நிறைய நல்ல செய்திகள் நமக்கு மத்தியில் ஆங்காங்கே சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. உபதேசங்களாக, நல்ல விஷயங்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்வில் நமக்கு எதை கொண்டு வந்து சேர்க்கிறானோ அதை கேட்டு கடந்து செல்வது மட்டுமல்ல முஃமின்களுடைய நோக்கம், அதை வாழ்வியலாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
நபியினுடைய நேசம் என்பது நபியை பின்பற்றுவதில் தான் இருக்கிறதே தவிர வெறுமனே சலவாத்தும் சலாமும் சொல்லுவதில் இல்லை. சலாத்தும் சலாமும் தேவை இருந்தாலும் கூட வாழ்க்கையில் நம்முடைய சுன்ன நம்முடைய வாழ்க்கையில் ஹயாத்தாக்கப்பட வேண்டும் சுன்னத்துக்கள். சுன்னத்தான விஷயங்களை செய்யும் பொழுதுதான் அது நபியினுடைய உண்மையான நேசமாக மாறுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நல்ல விஷயங்களாக நாம் நிறைய செய்திகளை இணையத்தின் வாயிலாகவும் சரி நேரடியாகவும் சரி நிறைய கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவற்றை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் நமக்கு என்னென்ன நல்ல செய்திகளை கொண்டு வந்தானோ அவற்றை வாழ்க்கையில் அறிந்து உணர்ந்து வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.